வலது கையில் இருக்கிற சிப்பிப்பாறை ஆண் குட்டிங்க, இடது கையில் இருக்கிற கன்னி பெண் குட்டிங்க. ரெண்டுக்குமே வயது நாற்பது நாள் ஆச்சு. முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. விலை சிப்பிப்பாறை ஆறாயிரம், கன்னி நாலாயிரம். இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி அன்பு நாட்டு நாய் பண்ணை. முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. பண்ணையை நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். தாய் தகப்பனை நேரில் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க இதே நம்பருக்கு கூகுள் பே பண்ணி விடுங்க. பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுப்போம். டெலிவரி சார்ஜ் தனிங்க. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீடு மட்டும்தான் இருக்குது. இது வாங்க விற்க எங்களை அணுகுங்க. இணைச்சேர்க்கைக்கு மட்டும் பதிமூணு ஆண் நாய் வச்சுக்கிறோம். எந்த நாய்க்கு வேணாலும் மேட் பண்ணி கொடுப்போம். எல்லாம் நிரூபிக்கப்பட்ட ஆண் நாய்கள். மேலும் அனைத்து விதமான தகவல்களுக்கும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.